வன்னிமைந்தனுடைய மகள் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பாரதிதாசன் பாடசாலை மாணவர்களுக்கு 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்று போல் என்றும் மகள் வாழ என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாளைய நாளில் நீங்களும் வளர்ந்து வந்து அந்த பாடசாலை மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்று இந்த நாளிலே வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய நாள் மகிழ்வான நாளாக அமையட்டும் அம்மா. வாழ்த்துக்கள். அப்பாவுடைய மற்றும் உங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இருக்கட்டும். மிக்க நன்றி அம்மா.
தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தான்.